காங்கிரஸ் முன்னாள் முதல் பெண் அமைச்சர் லூர்தம்மாள் சைமனின் 114வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோல் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளையின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு விஜய் வசந்த் எம்பி மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு உள்ள லூர்தம்மாளின் திருவுருவப் படத்திற்கு மாநகர் மாவட்ட தலைவர் நவீன்குமார் தலைமையில் விஜய் வசந்த் எம்பி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் 72வது நினைவு தினத்தை முன்னிட்டு விஜய் வசந்த் எம்பி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் டாக்டர் சிவகுமார், முன்னாள் மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன், மண்டல தலைவர் சிவபிரபு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் கிழக்கு மாவட்ட மீனவர் அணி தலைவர் ஸ்டார்வின் தலைமையில் குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் KT உதயம் முன்னிலையில் லூர்தம்மாள் சைமனின் 114வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விஜய் வசந்த் எம்பி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கேக் வெட்டி தொண்டர்களுக்கு பரிமாறினார். இதையடுத்து அவரது திருவுருவ சிலைக்கு விஜய் வசந்த் எம்பி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் சீனிவாசன், குளச்சல் நகர காங்கிரஸ் தலைவர் சந்திரசேகர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் யூசுப்கான், மீனவர் காங்கிரஸ் துணைத் தலைவர் லாலின், மகிளா காங்கிரஸ் மாநகர மாவட்ட தலைவி சோனி விதுலா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.